දැන් මේ දහ වෙනිදාට තුන්සිය පනහ හම්බ වෙයිද? තුන්සිය පනහ හම්බ වෙන්නේ නැහැ.
අප්සෙට් එක.
එතකොට ඡන්දෙට කලින් මේක හම්බ වෙන්නෙම නැද්ද?
தேயிலை கடியில மாசி இருக்கதாக ஏமாற்றி இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட மலையக மக்கள் அன்று தொடக்கம் இன்று வரை ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றனர். மலையக மக்களின் வாக்குகளால் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய அமைச்சர்மார்களே மலையக மக்களை மீண்டும் மீண்டும் முட்டாள்களாக்கி அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பது அம்பலமாகியுள்ளது. அமைச்சர் வடிவேல் சுரேஷ் மற்றும் எஸ்பி திசாநாயக்க ஆகியோர் தொலைபேசி ஊடாக உரையாடிக் கொள்வது போன்ற காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி பல திடுக்கிடும் உண்மை தகவல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு தரப்படும் என்று ஆரம்பிக்கப்பட்ட சம்பள பேச்சுவார்த்தை பல வருடங்களாக இழுபறியாகி இருந்த நிலையில கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஆயிரம் ரூபாய் என்ற சம்பள அதிகரிப்பு ஏற்பட்டதுக்கு பிறகு மீண்டும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு வேண்டும் என பல தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்ததுக்கு அமைய மீண்டும் சம்பள பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டு மீண்டும் அது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறைக்கப்பட்டு தற்பொழுது அந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் மிகப்பெரிய மோசடியின் மத்தியிலும் மிகப்பெரிய துரோகத்தின் மத்தியிலும் மலையக மக்களுக்கு கிடைக்கப் போவதாக அந்த காணொலி வாயிலாக அறிய கிடைத்திருக்கு. இந்த தகவல் தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில பார்க்கலாம் வாருங்கள்.
இருந்த பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வுக்கு இன்று முடிவு காணப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒரு நாள் வேலைக்கு சென்றால் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாவும், அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாவுக்கு தான் இபிஎஃப், இடிஎஃப் மற்றும் கிராடுவிட்டி.
கடந்த வாரம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பு மக்களுக்கு கிடைத்து விட்டதாகவும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் மேலதிக கொடுப்பனவாக அல்லது பட்ஜெட்ரி அலவன்ஸாக கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மலையக மக்களுக்கு இந்த மாதம் முதல் சம்பள அதிகரிப்புக்கு தொழிற்சங்கங்கள் உடன்பட்டுள்ளதாக தற்போதைய தொழில்துறை ராஜாங்க அமைச்சரான வடிவேல் சுரேஷ் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில தற்பொழுது அமைச்சர் வடிவேல் சுரேஷ் மற்றும் எஸ்பி திசாநாயக்க ஆகியோர் உரையாடிக் கொள்வது போன்ற காணொலி ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியாகிருக்கு. அந்த காணொலியில சொல்லப்பட்டிருக்க விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் வடிவேல் சுரேஷிடம் எஸ்பி திசாநாயக்க சில கேள்விகளை கேட்கிறாரு. அதற்கு பதிலளிக்கிற வடிவேல் சுரேஷ் பல திடுக்கிடும் தகவல்களையும் உண்மைகளையும் சொல்லியிருக்காரு. அதாவது தொலைபேசியில அந்த பக்கம் வடிவேல் சுரேஷ் தான் கதைக்கிறார் என்பதை முதலாவதாக தெரியப்படுத்துற எஸ்பி திசாநாயக்க வடிவேல் சுரேஷிடம் சில கேள்விகளை கேட்கிறாரு. அதாவது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டால்தான் எமக்கான வாக்கு வங்கி இருப்பதாக அமைச்சர்கள் பலரும் பேசிக்கொள்றாங்க. இதுல உண்மைத்தன்மை இருக்கா? கட்டாயம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வு கொடுக்கப்பட வேண்டுமா என்று எஸ்பி திசாநாயக்க கேட்பதற்கு வடிவேல் சுரேஷ், ஆமாம், கட்டாயம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்பட வேண்டும், அப்போதுதான் எமக்கான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த காணொலியில சொல்றாரு. இதற்கடுத்து அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க மீண்டும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அப்படியா இருந்தா இந்த மாதம் பத்தாம் திகதி மலையக மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்படுமா, அதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்று விட்டனவா என்று கேட்பதற்கு வடிவேல் சுரேஷ் சொல்றாரு, இல்லை, பல கம்பெனிகள் ஒப்புக்கொண்டிருந்தாலும் முழுமையான கம்பெனிகள் அனைத்தும் இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும், சில கம்பெனிகள் ஒப்புக்கொள்ளாததால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பும் இல்லை, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பும் இல்லை, அதாவது இதற்கு முன்னர் கைச்சாத்திடப்பட்ட ஆயிரம் ரூபாய் என்ற சம்பள அதிகரிப்பே தற்பொழுதும் உள்ளதாகவும் தெரியப்படுத்துறாரு. அதற்கு மீண்டும் எஸ்பி திசாநாயக்க, அப்படியா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் கிடைக்காதா என்று மீண்டும் கேள்வி எழுப்புவதற்கு, ஆமா சார், ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பும் கிடைக்காது, இதற்கு முன்னர் கைச்சாத்திடப்பட்ட ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு மாத்திரமே இனிமேலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வடிவேல் சுரேஷ் மீண்டும் தெரிவிக்கிறாரு. எனவே இதை கேட்ட எஸ்பி திசாநாயக்க, அப்போது என்ன செய்ய போகிறீர்கள் என்று வடிவேல் சுரேஷிடம் கேட்கும்போது வடிவேல் சுரேஷ் மிகப்பெரிய ஒரு திடுக்கிடும் திட்டம் ஒன்றை தெரிவிக்கிறாரு. அது என்னவென்று பார்த்தால், அடுத்த மாத சம்பளத்தின் ஒரு பகுதியை அட்வான்ஸாக எடுத்து இந்த மாதம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு கொடுப்பது போல மக்களுக்கு கணக்கு காட்டப் போகிறோம் என்று தெரிவிப்பது போல அந்த காணொலியே அமைந்திருக்கு. அந்த காணொலி தற்போது உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறோம். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
එක්දාස් තුන්සිය දැන් මේ දහ වෙනිදාට තුන්සිය පනහ හම්බ වෙයිද?
නෑ නෑ අපිට සම්පූර්ණ ඔක්කොම කරා.
තුන්සිය පනහ හම්බ වෙන්නේ නැහැ.
අප්සෙට් එක. රුපියල් දාහක මම පඩිය නෙවෙයි කරේ.
එතකොට ඡන්දෙට කලින් මේක හම්බ වෙන්නම නැද්ද?
අපේ නෑ සර්, ඒක තමයි ක්‍රමයක් මම හදන්න යන්නේ සර්. රජයේ ජීවිතේ S C කෑල්පල පාරේ තරග සර් කාර් පීසී කම්පැනි කීප දෙනෙක් ලෑස්ති සර්. අපි තුන්වෙනිදා දෙවනි පඩිපාලක සභාව ගැසට් කරලා සර් ඒ අලුත් පඩි ඇමවුන්ට් එකට විසි වෙනිදා දෙන ඇඩ්වාන්ස් එක පහළොස් වෙනිදා ඇඩ්වාන්ස් දෙන්න කිව්වා සර් අලුත් ඇමවුන්ට් එකට.
ඔව්. ඔව්. ආ එක්දාස් හත්සියයට.
ඔය ඉතින් හත්සිය එතකොට තාම වෙනවද සර්?
ආ එහෙම කරොත් නම් හරි.
ඒකට තමයි සර් මේ ප්ලෑන් එක try කරලා අපි හදාගෙන යන්නේ සර්.
මේ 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 පහළොස් වෙනිදා ඇඩ්වාන්ස් එකෙන් එයාට එක්දාස් හත්සියයට ගණන් හදලා දෙනවා.
ඒ අංක එහෙම තමයි සර් කරගෙන යන්නේ සර්. ඒකේ කම්පැනි කීපයක් එකතු වෙලා ඉන්නේ සර්. නමුත් මේ ඒලිස් එකෙන් ධම්මික පෙරේරාගේ ඒලිස් වතු කම්පැනි සර්.
ඔව්.
උන්ගේ කම්පැනි තුනක් තියෙනවා සර්.
ඔව් ඔව් ඔව්.
ඒකේ මේ රොෂාන් රාජ සර් පණ්ඩිත is a bloody culprit sir. එයා තමයි ඇදලා ඉන්නේ සර්.
Who is කවුද ඒක?
ඒක රොෂාන් රාජ කියලා Sir mister Peter වගේ කියන්නේ.
This this. ඔව්.
රොෂාන් රාජ එයා තමයි සර් එයාගේ C E O කවුද මේ මේ ධම්මික පෙරේරා සර්.
නෑ ධම්මික පෙරේරා.
ඔව් සර්. ඒකට එයාගේ සර් කම්පැනි පාර්ටි සර් ප්ලාන්ටේෂන් කැලිවල ප්ලාන්ටේෂන්.
ඔව්. උන් බෑග් දෙනවද?
උන් තමයි සර් මේක හදින්නේ. උන් තමයි මේක කරන රිස්පොන්ස් කරන්නේ සර්. මම නානායක්කාරට කතා කරා සර් මතුරට ප්ලාන්ටේෂන් හරි කිව්වා. දෙන්න එක ප්‍රොබ්ලම් කම්පැනි.
ආ. ඔව්.
දම්රුත් කතා කරා දම්රුත් හරි කිව්වා සර්.
හරි කිව්වා.
ලලාංශුත් හරි කිව්වා සර්.
ඔව්.
මේ අර කාවත්ත ප්ලාන්ටේෂන් හරි මේ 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 වටකල ප්ලාන්ටේෂන් හරි සර්. කැලිත් හරි.
රෙඩි නේ?
ඔව් ඒ බලගොඩ ප්ලාන්ටේෂන් මතුරු ප්ලාන්ටේෂන් දෙකම එනවා.
ආ. දෙකම එනවා.
අනිත් එක තව එකෙක් කියනවා සර් ඩොක්ටර් ඩොක්ටර් යද්දේව කියලා මේ මස්කරි ප්ලාන්ටේෂන්.
ආ ඔව්. ඔව් ඔව් ඔව්.
ඔයා පිටතම ඉන්නේ සර්. එකටම ඉන්නේ සර්. එයාගේ කතාවක් තමයි සපෝට් කරන්නේ සර්.
ආ යද්දෙහියට නම් මම කතා කරන්න පුළුවන් මං කියන්නම්.
හරි අපි සර් පොඩ්ඩක් කියන්න සර් එයාත් එක්ක සර්.
ඔව් මං කියන්නම්.
එයාගේ සර් මේ එයාගේ සර් බෝතලේ මස්කිරියත් සර් බණ්ඩාර ඒරියා වතු පසර වතු එයාගේ.
මේ බාන්නේ. මං දන්නවා මං දන්නවා ඔව් ඔව් මං යද්දෙහි දන්නවා මං කියන්නම්.
හරි අපි සර් ඒක ඉන්ෆෝමේෂන්
Yeah, I will do that. I will do that. I can.
வாக்குகளுக்காக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுப்பது போல மக்களை ஏமாற்றுகின்ற இது போன்ற செயல்கள் எவ்வளவு பாரதூரமானது. அது மட்டுமில்லாமல் இது ஒரு குறிப்பிட்ட சமூகமான மலையக மக்களை பாதிக்கும் விடயம் என்று பலரும் கடந்து விடாமல் இது ஒட்டுமொத்த இலங்கையர்களும் கவனம் செலுத்த வேண்டிய விடயமாக மாறியுள்ளது. இவ்வாறு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தரப்படுவது போன்ற கண்ணோட்டத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வாக்குகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் மலையக மக்களை ஏமாற்றப் போகிறார்களா என்று பல ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இருப்பினும் இது போன்ற பாரதூரமான ஒரு செய்தியை பல செய்தி நிறுவனங்கள் வெளியிடாமல் இருப்பதற்கான நோக்கங்களும் காரணங்களும் எமக்கும் இதுவரை தெரிய வரவில்லை. மக்களிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த செய்தியை நாங்கள் தயாரித்திருக்கிறோம். மேலும் இந்த காணொலியின் உண்மைத்தன்மை தொடர்பில் பல சந்தேகங்கள் எழுந்திருந்தாலும் இன்று வடிவேல் சுரேஷின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று இடப்பட்டிருந்துச்சு. அந்த பதிவுல இந்த காணொலி போலியானது என்றும் இந்த காணொலியை பரப்புவோர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு இருபத்தைந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த காணொலியின் உண்மைத்தன்மை பற்றியும் இந்த காணொலியில் சொல்லப்பட்டுள்ள தகவல்களின் உண்மைத்தன்மை பற்றியும் தீர்மானிக்குமாறு மக்களாகிய உங்களிடமேயே ஒப்படைக்கின்றோம். அத்துடன் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பீப்பிள்ஸ் நியூஸ் தமிழுடன் இணைந்து கொள்ளுங்கள்.